தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மூன்றாம் இடத்திலே ராகுவும் ஒன்பதாம் இடத்திலே கேதுவும் இருக்கிறார். மூன்றாம் இடத்து ராகு என்பது முயற்சிகளில் இருக்கக்கூடிய ராகு. இந்த முயற்சிகள் வரக்கூடிய ராகு பகவான் என்ன தருகிறார்? எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற வேண்டும், இதற்கு மட்டும் என்ன பிளஸ் பண்ணு என்றால் அதுதான் வந்து இந்த மூன்றாம் இடத்தினுடைய மகிமை. இந்த மூன்றாம் இடம் என்பது என்ன? கேதுக்கள் நான்காம் பாவத்திற்கும் ஒன்பதாம் பாவத்திற்கும் முற்றிலும் எதிரானவர்கள் என்பதால் உங்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்திலே வரக்கூடிய கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் என்ன தருவார் என்றால், உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நான் நிறைய சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து பெரும்புகழ் அடைய போகிறீங்க, சனி வந்து பத்தை பார்க்க போகிறார், மிகப்பெரிய உயரத்துக்கெல்லாம் போக போகிறீங்க எல்லாம் சொல்லியிருந்தேன். இப்பொழுது இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மூன்றாம் இடத்திலே ராகுவும் ஒன்பதாம் இடத்திலே கேதுவும் இருக்கிறார். மூன்றாம் இடத்து ராகு என்பது முயற்சிகளில் இருக்கக்கூடிய ராகு. இந்த முயற்சிகளில் வரக்கூடிய ராகு பகவான் என்ன தருகிறார் என்றால், பெரும்பாலும் முயற்சிகளில் வெற்றிகளை தருகிறார். ஆக சிறந்த வெற்றிகள் எல்லாம் இந்த ராகு பகவான் உண்டாக்குகிறார். நீங்கள் எதை நோக்கி முன்னேறுகிறீர்களோ அது உங்கள் கையில் கிடைக்கும்படியான ஒரு விஷயத்தை இந்த ராகு பகவானை ஏற்படுத்தி தருகிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சிக்கான இடம். உலகத்தில் நண்பர்களே, எனக்கு பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், எந்த விதமான இனாமும் வேண்டாம், யாருடைய எந்த விதமான கருணையும் வேண்டாம். கடவுளே, நான் உன்னிடம் கேட்பதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், நான் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற வேண்டும், இதற்கு மட்டும் என்ன பிளஸ் பண்ணு என்றால் அதுதான் வந்து இந்த மூன்றாம் இடத்தினுடைய மகிமை. இந்த மூன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னா முயற்சி. முயற்சிங்கிறது தான் வந்து வாழ்க்கையில் என்றைக்குமே ஒரு தடை இருக்குது அப்படின்னா அந்த தடை தடை அதை உடை, சரி திறம் படை அப்படிங்கிறாங்கல்ல. அப்போ அந்த தடை அப்படிங்கிறது ஏன் வருது அப்படின்னா, அந்த தடை அப்படிங்கிறத நீங்கள் தடையாக பார்த்தா தான் அது தடை. சார், ரொம்ப பெரிய ஆட்களுக்கெல்லாம் போய் கேட்டு பாருங்கள். இந்த ஒரு வாட்ஸ்அப் ரீல்ஸில் கூட பார்த்தேன், உசைன் போல்ட்டை போய் கேட்டு பாருங்கள், மைக்ரோ செகண்டுடைய அருமை அவனுக்கு தெரியும். ஒலிம்பிக் வீரர்கள்ட்டெல்லாம் கேட்டு பாருங்கள், செஸ் சாம்பியன் குகேஷ்ட்டை கேட்டு பாருங்கள், ஒரு செகண்டுடைய வேல்யூ என்னங்கிறத சொல்லுவார். நம்ம நினச்சிக்கிறோம், நம்ம வந்து இப்போ என்ன காலையில் 10 மணி தானே ஆகுது, அதுக்குள்ளேயே என்னை எழுந்திரிக்க சொல்கிறீங்களே, 10:30 மணி தானே ஆகுது, அதுக்குள்ளேயே குளித்து வேலைக்கு போக சொல்கிறீங்களே.
யாரேனும் வந்து அந்த நேரத்தின் மதிப்பை உணர்ந்தவர்களுக்கு தான் அந்த நேரம் ஓடுவது நேரமல்ல வாழ்க்கை என்பது புரியும். மூன்றாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது ஓடிக்கொண்டே இருக்க வைக்கிறார். உலகத்தில் நண்பர்களே, ஓடிக்கொண்டே இருக்கும் நீரில் ஆக்சிஜன் அதிகம். தேங்கி இருக்கிற நீரை விட ஓடிக்கிட்டே இருக்கிற நீரில் ஆக்சிஜன் அதிகம்னு விஞ்ஞானம் சொல்லுது. ஓடிக்கொண்டே இருப்பவர்களுக்கு மூப்புகள் வராது, வயசே ஆகாது. ஓடிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வயதே ஆகாது. காரணம் என்னவென்றால் ரன்னிங். எதையாவது ஒரு விஷயத்தை இன்னைக்கு நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சி ஓடுறீங்க. பறவைகளை பார்த்து நம்ம கற்றுக்கொள்ளணும், விலங்கை பார்த்து கற்றுக்கொள்ளணும்னு சொல்கிறாங்க. மூன்றாம் இடத்து ராகு முயற்சிகளில் வெற்றியை தருகிறார். மூன்றாம் இடத்திலே 3 என்பது சகோதர பாவம். என்னோட அண்ணா சார் எதுக்குன்னே தெரியாமல் கோபமாக இருக்கான் சார், ரொம்ப நாளாக வந்து சொத்து பிரச்சனை வந்து என்ன ப்ராப்ளம் பண்ணிகிட்டே இருக்கான் சார் என்றால் அதெல்லாம் சரியாகி சார். சில நேரங்களில் தேவையே இல்லாத டார்ச்சர்லாம் வரும். நானே ஊரு போட்டு டென்ஷன் இருக்கேன், இவன் வேறு தேவையில்லாமல் நம்ம டென்ஷன் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி அப்போ தான் அண்ணா தம்பி ப்ராப்ளம்லாம் வரும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ராகு பகவானுடைய அனுகிரக, குரு வந்து ராகுவை பார்க்கும்போது குரு சண்டால யோகம் வந்து சரியாகும். 3 என்பது சிறு பிரயாணங்கள். அடிக்கடி சிறு பிரயாணம் பண்ணுவீங்க. இங்கேருந்து திருவள்ளூர் போகிறது, சென்னையிலேருந்து திருவள்ளூர்லேருந்து காஞ்சிபுரம் போகிறது, செங்கல்பட்டு போகிறது போன்ற சின்ன சின்ன ட்ரிப்ஸ் எல்லாம் அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு இடமா தங்க மாட்டீங்க, எங்கேயாவது ட்ரிப்பு போயிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் ராகு தரும் பலன்கள். அதே மாதிரி ராகு மூன்றாம் இடம் என்பது என்ன, தைரியத்தை தருகிறார். உலகத்தில் நான் வாழ்க்கையை புரிந்து கொண்டதை சொல்லுகிறேன் நண்பர்களே, தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். உலகத்தில் தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். டாக்டர் என்ன வேணா சொல்லட்டும், கூட இருக்கிறவங்க என்ன வேணா சொல்லட்டும், நான் தைரியமாக ஒரு விஷயத்தை செயல்படுத்துவேன். நீங்கள் நினைச்சீங்கன்னா அந்த விஷயத்தை நீங்கள் செயல்படுத்துவீங்க. இந்த தைரியம்தான் வாழ்க்கை. ஒரு ஆற்றில் இறங்கும் வரை தான் அது ஆற்றுக்கு ஒரு மரியாதை. ஆற்றுல இறங்கி விளையாட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆறு நமக்கு தோழன். அந்த மாதிரி தான் மூன்றாம் இடம் என்பது ராகு உங்களுக்கு வாழ்வதற்கான தைரியத்தை தருகிறார். பணம் எல்லாம் போச்சு, சொத்தெல்லாம் போச்சு, வேலை போச்சு, எல்லாம் போச்சு, நடு ரோட்டில் நிற்கிறோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? தைரியம். அந்த தைரியம் அவங்க கூட இருந்ததுன்னா உலகத்தை ஃபர்ஸ்ட்லேருந்து உருவாக்கலாம். எனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன தெரியும், நான் தெரிஞ்சதெல்லாம் நான் பண்ணுறேன், தெரிஞ்சதெல்லாம் நீ பண்ணு, ஏதாவது பணம் ஈட்ட முடியுமான்னு பார்ப்போம். எனக்கு நாள் சாப்பாட்டுக்கு என்ன வழி இருக்கான்னு பார்ப்போம். அப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக சார் உலகத்தில் எத்தனை நடிகர் சூரி எல்லாம் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். டி நகர்லலாம் ஒரு ஷாப்பை காமிச்சு, எனக்கு வேலை தெரிய அலைந்த பீரியடில் நான் இங்கே தான் படுத்து தூங்குவேன், இந்த ஷாப் வாசலில் தான் தூங்குவேன் எல்லாம் காட்டுவார். இன்றைக்கி அவர் ஒரு நிலைமைக்கு வந்தபோது அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம பெருமையாக இருக்குது.
ஓகே, எவ்வளோ பெரிய விஷயம். வாழ்க்கையில் தடுமாறி தண்ணி குடிச்சு எப்பொழுது விழுந்தான் எழுந்தான் என்பது பெருமை அல்ல, விழுந்த போதெல்லாம் எழுந்தான் என்பதுதான் பெருமை. ராகு வந்து அந்த தைரியத்தை தருகிறார். கேது பகவான் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். 9 என்பது 6 தாண்டிய பயணம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கர்நாடகாலேருந்து ஆந்திரா, ஆந்திராலேருந்து தமிழ்நாடு, தமிழ்நாட்டிலேருந்து கேரளா, அது போன்ற மாநிலம் விட்டு மாநில பயணங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்துவார் இந்த கேது தரும் அற்புத பலன்கள். நான் எப்படி விருச்சிகராசிக்காரங்களுக்கு ராகு வச்சு சொல்லணும், அந்த மாதிரி உங்களுக்கு கேது வச்சு சொல்கிறேன். ராகு கேதுக்கள் 4ஆம் பாவத்திற்கும் 9ஆம் பாவத்திற்கும் முற்றிலும் எதிரானவர்கள் என்பதால் உங்களுக்கு இந்த 9ஆம் இடத்திலே வரக்கூடிய கேது பகவான் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் என்ன தருவார் என்றால், இந்த அப்பாவுக்கு ஆபத்தை உருவாக்கி பிறகு அந்த ஆபத்தை சரி செய்வார். இதெல்லாம் இந்த கேதுவும் வந்து உங்களை சால்வ் பண்ணுறார். ஸோ ராகு தரும் அற்புத பலன்கள் முயற்சியில் வெற்றி, கேது தரும் அற்புத பலன்கள் அதிர்ஷ்டத்திற்கு வந்து குறைபாடு ஏற்படுத்துவது போன்றவைகள்லாம். இதை போய் பல அற்புத பலன்கிறீங்களே, அதிர்ஷ்டத்தை குறைபாடு வர்றது ஒரு சார், சில நேரங்களில் ஒரு சூடு விழுந்ததுக்கப்புறம் தான் எந்திரிச்சு ஓடணுங்கிற வேகம் அதிகமாகும். வாழ்க்கை ஒரு ட்ராக்ல போயிட்டுருக்கு, திடீர்னு கீழே விழுந்ததுக்கப்புறம் தான் நமக்கு ஒரு சுதாரிச்சுக்கிட்டு எந்திரிச்சு இப்போ அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு நீங்கள் யோசிப்பீங்க. அதற்கான வருடமாக இந்த வருடம் இருக்கும். எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்க வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யமே கிடையாது. வாழ்க்கையின் சுவாரஸ்யமே எதில் அடங்கியிருக்கிறது என்றால், அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், தேவைப்படும் பொழுது தேவைப்படுவது கிடைக்காதது தான் வாழ்வின் மிகப்பெரிய சுவாரஸ்யமே. வாழ்வின் மிகப்பெரிய சுவாரஸ்யமே எதில் அடங்கியிருக்கிறது? தேவைப்படும் பொழுது தேவைப்படாதது, தேவைப்படும் விஷயம், தேவைப்படும் போது தேவைப்படும் விஷயம் கிடைக்காமல் போவது தான் வாழ்க்கையின் மிகப்பெரிய சுவாரஸ்யம் என்று சொல்லுகிறார்கள். அந்த சுவாரஸ்யமே என்ன? நம்ம ஒன்று ஆசைப்பட்டோம், அது நடக்கலைங்கிறது தான் அது சுவாரஸ்யமே. அந்த விஷயத்தை உங்களுக்கு கேது பகவான் உங்களுக்கு உணர்த்துறார். இது வரைக்கும் அதிர்ஷ்டத்தை நம்பி ஏதோ ஃப்ளூக்கில் ஓடிச்சு. நான் ஒரு 2-3 படம் எடுத்திருக்கேன், அது ஓடுன்னு நான் எதிர்பார்க்கல, ஏதோ ஒரு 2-3 டயலாக் ஹிட் ஆகி அதே ஓடிடுச்சு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், வெற்றி பெறுவது எளிது, ஆனால் அது தக்க வைத்துக் கொள்வது மிகவும் கடினம். டாப்பர் ஆகிறது எளிது, கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா நீங்கள் கூட டாப்பர் தான். ஆனால் தொடர்ந்து டாப்பருங்கிற இடத்துலயே இருக்கிறதுக்கு பாருங்க, அது மிகப்பெரிய விஷயம். அதற்கு நீங்கள் நிறைய ஒர்க் அவுட் பண்ணணும். டாப்பராகவே இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். ஆகவே இந்த 9ஆம் இடத்து கேது என்பது அதை நோக்கிய பிரயாணத்தை உருவாக்கும். இந்த ராகு கேது மொத்தத்தில் உங்களுக்கு பெருசாக ப்ராப்ளம் எதுவும் பண்ண போகிறதில்ல, எதையும் கொடுக்க போகிறதும் இல்லை, எதையும் கெடுக்க போகிறதும் இல்லை. உங்களுக்குள் இருக்கும் உங்களையே அறிமுகப்படுத்த போகுது, அவ்வளோதான். ஆகையினால கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாகி இருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியா வாழ்பவர்கள் எல்லாம் என்னை பதிவு செய்து கொள்ளலாம், டைரக்ட் Consultation எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.